இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கிருஷ்ணகிரியில் சிட்டிங் எம்பியாக இருப்பவர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த செல்லக்குமார். செட்டியார் சமூகத்தைச் சேர்ந்த இவர் காங்கிரஸ் மேலிடத்திற்கு நெருக்கமானவர். கிருஷ்ணகிரி ரயில் திட்டத்துக்கு உழைத்துள்ளதாக கூறி மீண்டும் சீட்டு கேட்டு வந்தார். கிருஷ்ணகிரியில் ஒரு வேட்பாளரை எதிர்க்க அதே சமூகத்தைச் சேர்ந்தவரை மற்ற அரசியல் கட்சிகள் களமிறக்கும். அதன்படி கிருஷ்ணகிரி தொகுதியில் பாரதிய ஜனதா வேட்பாளராக ஆரிய வைசிய செட்டியாரான நரசிம்மன், அதிமுக வேட்பாளராக நாயுடு சமூகத்தைச் சேர்ந்த ஜெயபிரகாஷ் களமிறக்கப்பட்டனர். காங்கிரஸ் வேட்பாளராக எதிர்பார்க்கப்பட்ட செல்லக்குமாருக்கு பதிலாக நாயுடு சமூகத்தைச் சேர்ந்த முன்னாள் எம் எல் ஏ கோபிநாத் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். காங்கிரஸ் பாரதிய ஜனதாவில் செட்டியார் சமூகத்தினர் நிறுத்தப்பட்டு மற்ற சமூகத்தினர் ஓட்டுகளை பெற மோதுவர் என்ற நிலை மாறி இப்போது அதிமுக காங்கிரஸில் நாயுடு சமூகத்தினர் நிறுத்தப்பட்டு தேர்தல் களம் வேறு திசையில் சென்றுள்ளது. கிருஷ்ணகிரியில் இருபத்தைந்து சதவீத ஓட்டுகளை வைத்துள்ள வன்னியர்களுக்கு பெரிய கட்சிகளில் சீட்டு வழங்கப்படவில்லை. இதனால் கட்சிகளை தாண்டி மற்ற சமூகத்தினரின் ஓட்டுகளை எந்த வேட்பாளர் பெறுவார் என்ற கேள்வி எழுந்துள்ளது.